அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 107. ஏறி விறகு விற்க வளர் கூடல் தெருதோறும் இயங்கிய இரக்கப்பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மதுரை நான் மாட கூடல் ஒரு முக்கிய தலமாக விளங்குவது. இதன் நடு ஒளிர் அருட்ஜோதி பதமே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அல்லது சொக்கேஸ்வரர் எனப்படுவர். இந்த நகர் வீதி முழுதும் 40 முக்கோண வண்ணமாய் அமைக்கப்பட்டு உள்ளன. இங்கு அருள் அடியாருக்கு துவாத சாந்த அனுபவம் காட்டி அருளால் சுக அனுபவம் பெற செய்ய உள்ளவர் ஆண்டவர். பக்தியின் சிறப்பும் தமிழ் யாழிசையின் உயர்வையும் எளிய அடியார்களுக்காக ஆங்கார தடிப்புடையவராய் அடக்கி அவ்வடியாருக்கு இன்பம் செய்வதற்கு பொருட்டு ஒரு விறகு வெட்டியாய் தோற்றி உண்மை கூறி உதவுகின்றார் அகமுடைய ஜோதிபதி. கடவுள் விறகில் தீயானான் என்பார்கள். இது உடல் கட்டையில் உள்வொளியாய் திகழும் ஈசனை சுட்ட கொண்ட ஒரு குறிப்பா. அடியாருக்கு அடியனாய் தோன்றி பெரிய காரியத்தை லேசாய் முடிப்பது ஆண்டவனுடைய அருள் திறனா. விறகு விற்ற திருவிளையாடலுக்கு பொருள் சாதாரணமாக தோன்றினாலும் நம் பதி பத மகிமையை நன்கு எடுத்து காட்டுவதாம். விளையாட்டு என்பது நாணம் விளையும் விளையாட்டே என்பது வள்ளலார் வாக்கு. மதுரையில் 64 திருவிளையாடலும் நடந்தது என்றால் தயவோடு இவன் வாழும் அடியாருக்கு ஜோதிவண்ணன் தீக்கலை.